ஆஸ்கர் வரலாற்றில் சிறந்த படமாக தேர்வாகிறது Slumdog Millionaire. கடந்த 64 ஆண்டுகளாக ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதுதான் சினிமாவின் மிக உயரிய விருதாக கருதப்படுகிறது. அதாவது சினிமா கலைஞர்களின் நோபல் பரிசு. ஆஸ்கர் விருது வழங்கி வரும் அமைப்பு கடந்த 64 ஆண்டுகளில் ஆஸ்கர் விருது வென்ற படங்களிலே எந்த படம் சிறந்த படம் என்று ஒரு போட்டியை இணையதளத்தில் அறிவித்தது ரசிகர்களை ஓட்டளிக்க வைத்திருக்கிறது. இந்த ஓட்டெடுப்பு இரண்டு கட்டமாக நடக்கிறது. முதல் கட்ட வாக்கெடுப்பின் முடிவில் கடந்த 64 ஆண்டுகளில் சிறந்த படமாக Slumdog Millionaire, No Country for Old Men என்ற இரண்டு படங்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்தது. இறுதியாக 48 வாக்குகள் அதிகம் பெற்று Slumdog Millionaire முதல் இடத்தை பிடித்துள்ளது. விரைவில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு துவங்க இருக்கிறது. அதிலும் ஸ்லம்டாக் மில்லியனரே வெற்றி பெறும் என்கிறார்கள். 2009ஆம் ஆண்டு Slumdog Millionaire சிறந்த இயக்குனர், சிறந்த திரைக்கதை, சிறந்த இசை, சிறந்த பாடல், சிறந்த எடிட்டிங், சிறந்த சிறப்பு சத்தம் என 7 விருதுகளை பெற்றிருந்தது. ஏ.ஆர். ரஹ்மானுக்கும் ரசூல் புகுட்டிக்கும் இன்னொரு உயரம் காத்திருக்கிறது என்று தெரிகிறது.